இந்த ஆண்டு சினிமாவுக்கு பொன் காலமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சின்ன பட்ஜெட் படங்கள் முதல் பெரிய பட்ஜெட் படங்கள் வரை ஏராளமான திரைப்படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது, பல கோடி வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கு. விஜயோட லியோ, rajini யின் ஜெயிலர் ஆகிய இரு திரைப்படங்களும் தான் இந்த ஆண்டு வசூலில் சாதனை படைச்ச தமிழ் திரைப்படங்கள். லியோ திரைப்படம் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி வரை வசூல் செஞ்சிருக்கு. அதே போல் rajiniயோட ஜெயிலரும் அறுநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு. இந்த வெற்றி திரைப்படங்களை தொடர்ந்து விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தன்னோட அறுபத்தெட்டாவது திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. அதே போல rajiniயும் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இந்த நிலையில சமீபத்தில் பிரபல தயாரிப்பாளர் தனஞ்சயன் அடுத்த ஆண்டு வெளியாக போற முன்னணி நடிகர்களோட படங்களை பத்தி பேசியிருக்காரு. அதில் அடுத்த ஆண்டு ஐந்து திரைப்படங்கள் ஆறுநூறு கோடி வரை வசூல் செய்ய இருக்குது. rajiniயோட வேட்டையன், விஜயின் தளபதி சிக்ஸ்டி எயிட், அஜித்தின் விடாமுயற்சி, kamalோட இந்தியன் டூ, Suriyaவின் கங்குவா ஆகிய திரைப்படங்கள் ஆறுநூறு கோடி வரை வசூலை தொடுன்னு சொல்லியிருக்காரு.